அருட்பெரும் ஜோதி. குருஜி, வீட்டு வாசல்ல செருப்பு விட்டா தப்புங்கிறாங்க, தரித்திரம் ஏற்படுங்கிறாங்க, கடன் ஏற்படுங்கிறாங்க. செருப்பை வீட்டு வாசல்ல விடாம வேற எங்கெங்க குருஜி கொண்டு போய் விடுறது அப்படின்னு ஒரு புலம்பலான ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் ஒரு சகோதரி அனுப்பியிருந்தாங்க. அதற்கான பதிவு தான், பதில் தான் இது. எல்லாருமே வீட்டு வாசல்ல தான் விடுறோம், அது தப்பே இல்லை. ஆனால் வீட்டோட நிலவுல, வீட்டோட என்ட்ரன்ஸ்ல எப்போதுமே நம்மளோட குலதெய்வம் வாக்கு லட்சுமி இருப்பாங்க. அந்த வாக்கு லட்சுமி அந்த வீட்டில் வரது போறது நடக்கிறதையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்களாமா. வீட்டில் ஒழுங்குமுறை இல்லாத விஷயங்களை அவங்க கவனிச்சாங்கன்னா நம்ம வாழ்க்கையிலும் ஒழுங்குமுறை இல்லாத பல விஷயங்கள் நடக்கும், பல தடைகள் நடக்கும், பல பிரச்சனைகள் வரும். நம்ம எதை செஞ்சாலும் ஏதோ ஒரு முடை ஏற்படும். அதுக்கு முதல் மாற்றம் உங்க வீட்டு வாசல் தான். செருப்பை விடுங்க, ஆனா செருப்பை ஒரு ஒழுங்குமுறைப்படி ப்ராப்பரா அடுக்கி வையுங்க. அல்லது செருப்பு வைக்கிறதுக்குன்னு ஒரு பாக்ஸு ஒன்று வச்சு அதில் வச்சு அதை மறைச்சிருங்க. வீட்டுக்கு முன்னாடி வரும்போதே வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செடிகள் தெரிவதும், துளசி செடி தெரிவதும், பூக்கள் தெரிவதும், வீட்டில் வந்தோன்னா நம்மளோட கோலத்தை பார்ப்பதும், வீட்டில் வந்தோன்னா ஒரு நறுமணத்தோட வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவே எப்படி இருக்கும், அப்படி இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு தேவதைகள் வருவாங்க, சூட்சமமான சக்திகள் வரும். இல்லைங்க, நம்ம வந்தாலே நம்ம வீடு பார்த்தா பாசிட்டிவாக இருக்கணும்ல, அதற்கு இதைய வையுங்க. அல்லது நம்ம வீட்டுக்கு வரவங்கள வீடு நல்லா வச்சிருக்காங்கப்பா, வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே தெய்வ கலையோட அந்த வீடு இருக்குப்பா அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னு வைங்க, நிச்சயமா அங்கே தெய்வ கலை வரும். ஸோ இதைய மனசுல வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல இந்த விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா நிலவுல தான் அத்தனை சக்திகளும் இருக்கு. அதனாலதான் அந்த நிலவுல குதிரை லாடத்தை மாட்டி வைக்க சொல்லுவாங்க. குதிரை லாடத்தை மாட்டி சுத்த சந்தனத்தை தேய்ச்சி யாரு குதிரை லாடத்துல டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ வீட்டு நிலவுல, அந்த வீட்டுக்கு எந்த விதமான கெட்ட சக்திகளும் வராது. அந்த வீட்டுக்கு அபரீதமான நேர்மறை சக்திகள் வரும். ஸோ இதைய மனதில் வச்சுக்கிட்டு நீங்க இந்த ரகசியங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க, நல்லது நடக்கும். இது போல சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா தெய்வ ஆசியை பெறுவதற்கு தொடர்ந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஆனந்தம்.